Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி மூணில் விக்கிரவாண்டியில் இந்த மாநாடு நடக்கிறதா திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டம் அந்த விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தடைகள், அந்த சட்ட சிக்கல் நிறையா வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இல்லைன்னு கேட்டிங்கன்னா அந்த மத்திய நெடுஞ்சாலையிலிருந்து முந்நூறு மீட்டர் உள்ள தள்ளி இருக்குதாமா. முந்நூறு மீட்ரு அதுக்கும் அந்த இருக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் உள்ளே போகணும். அதனால் கொடுக்க முடியாத ஒரு காரணம் சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த எண்பத்தஞ்சு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிணறுகள் இருக்குது. அந்த கிணறுகள் இருக்கிறதுனால அது ஒரு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மெயின் காரணம் அந்த மெயின் ரோட்டில் முந்நூறு மீட்டருங்கிறது சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா திருச்சியில் மாநாடு வந்து விசிகா நிறையா ட்ரிப் நடத்திருக்காங்க. அது மெயின் ரோட்லேருந்து மெயின் ரோட்டு இறங்குனா அந்த மாநாடு திருவிழா இடம் அவ்வளோ பெரிய மெயின் ரோட்டு பக்கம் இது கொண்டு மெயின் ரோட்டில் முந்நூறு மீட்டர் தள்ளி இருக்குதுங்கிறாங்க. ஆனால் அந்த விசிகா மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் அது முன்னாடியே மெயின் ரோட்லேயே மெயின் ரோட்டு இறங்கினே அந்த மாநாடு திருவிழா போயிடலாம். அது மாதிரி இடத்துல கொடுத்துருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து அந்த ரோட்டு ஃபுல்லாமே ஊர்வலம் போய் மறைச்சி ஒரு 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 நாள் ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் வந்து அந்த ரோட்டில் வந்து பிளாக் ஆச்சு. அப்படியெல்லாம் வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டர் தள்ளி இருக்குது, அதனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க எப்படி எப்படி அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யாரும் அடுத்து வளர்ந்துடக்கூடாது. திராவிட கட்சிகள் நோக்கமே பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் இருக்கணும், மற்றவங்க வந்து வளரக்கூடாது. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மூளைக்கு மூளைக்கு மீட்டிங் போடுவாங்க, மெயின் ரோட்டில் எங்கே வேணாலும் மீட்டிங் நடத்துவாங்க. ஆனால் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கட்சி வந்து வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதியாக கொடுக்க மாட்டாங்க. எங்கேயோ ஓரமாக தூக்கி கலெக்டர் ஏதோ சந்தில் போட்டு அவங்க வந்து அனுமதி வர்றதுக்கு எல்லா இதுக்கும் மீட்டிங்க்கே அனுமதி. ஆனால் இவங்க வந்து இஷ்டத்துக்கே அனுமதி, இவங்க அனுமதி இவங்க வேண்டி இவங்க அரசாங்கம் தானே இவங்க நடத்தாங்க. அது மாதிரி விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த விஜய் வந்து மாநாடு நடத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ இடைஞ்சல் பண்ணணுமோ பண்ணுறதுக்கு இந்த திராவிட கட்சிகள் வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அதில் மிகப்பெரிய ஒரு மாஸ் காமிச்சிட்டாங்கன்னா அதனாலேயே வந்து நிறையா உறுப்பினர்கள் சேரக்கிறாங்க. ஒரு மாநாடு வந்து மிகப்பெரிய விஷயம் வெற்றியாக கொண்டாடிட்டாங்க, பெரிய வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா இன்னும் இளைஞர் நிறைய இளைஞர்கள் வந்து அந்த வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து சேர்ந்துருவாங்க. அப்போ வந்து தமிழக வெற்றிகள் மிகப்பெரிய ஒரு பலமாக உருவாயிருமோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி கழகத்தை வந்து மாநாடு நடத்துறதுக்கு இல்லாமல் என்னென்ன அவங்க பண்ணணுமோ, ஏன்னா இது வந்து மெயின் ரோடு, உடனே எல்லோரும் வந்து டக்குன்னு இறங்க அசமலாக இருக்கு, நல்லா இடம், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு லாங்கில் தூக்கி போகிற பிளான் தாங்க. இந்த வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு போராடி இந்த இடத்த வாங்குவாங்க தெரியல. ஆனால் இந்த மாநாடு மட்டும் மிகப்பெரிய வெற்றி ஆயிடுச்சு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அதை வந்து இவங்க அந்த எந்த அளவுக்கு இவங்க இடைஞ்சல் பண்ணுவாங்கன்னு தெரியல. இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது. அந்த மாநாடு எந்த அளவுக்கு நடக்கு அப்படிங்கிறத மக்கள் வந்து கூடி சீக்கிரம் பார்க்கலாம். அதே மாதிரி விஜய் வந்து இன்னும் மக்கள் வந்து நேரடியாக சந்தித்து ஒரு மீட்டிங்கெல்லாம் போட்டு பிளான் பண்ணாருன்னா இன்னுமே இந்த வெற்றி கழகத்துக்கு வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கலாம். ஏன்னா இளைஞர் மத்தியில் வந்து ஒரு மாற்று அரசியல் இப்போ எல்லாருமே வந்து இளைஞர் வந்து வயதானவர் வந்து நடுத்தர வயதில் எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒரு மாற்று அரசியல் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாற்று அரசியல் கொடுக்குறதுக்கு சீமான் சரி, இப்போ நம்ம விஜயும் சரி, அண்ணாமலையும் சரி, இது மாதிரி வந்து மூணு பேரும் வந்து இந்த களத்தில் இருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு போய் நிற்கும்னு தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல விஷயம் தேவை. அரசியல் கட்சிக்கு ஆப்போசிட்டாக நிறையா கட்சிகள் இருந்தால் தான் ஆள்ற அரசியல் கட்சி ஆள்ற கட்சிகள் வந்து கொஞ்சம் இதாக இருப்பாங்க. என்னுடைய மக்கள் கருத்து. நன்றி.